ஒரு தும்பச்செடி இருக்குது இல்லைங்கம்மா, தும்பச்செடி. தும்பச்செடி பரிகாரம் வந்து தும்பையை பிடுங்கி தும்பையை ஒரு மூணு சுற்றி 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 இதோட தும்பம் போகட்டுன்னு நம்ம வள்ளுவர் வாக்கில் யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். ஆனால் அது உண்மையான ஒரிஜினல் என்ன செய்யும் தெரியுங்களா? தும்பச்செடிக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்கள் முன்னோர்களுடைய சாபமெல்லாம் நீங்கும். அதனால தான் அதுக்கு தும்பைன்னு பேர். அந்த துன்பத்தை தீர்க்கக்கூடிய தும்பை பல சாபத்தை நிமோச்சனம் பண்ணக்கூடியது தும்பை. அந்த தும்பப்பூ வந்து சங்கு மாதிரி இருக்கும் பார்த்துக்கிங்களா, வெள்ளையா வெள்ளையாக இருக்கும், பியூர் வெள்ளையாக இருக்கும், சின்னதாக இருக்கும். அந்த தும்பப்பூ, அந்த தும்பப்பூவு தும்பத்தை தீர்க்கும், பல சாபங்களை விமோச்சனம் பண்ணக்கூடியதான் தும்பை. என்னங்கய்யா?
தும்பப்பூ ஈஸ்வரனுக்கு வைப்பாங்க. தும்பப்பூ ஈஸ்வரனுக்கு
ஆ, சிவனுக்கு வந்து சங்குப்பூ
தும்பை வைப்பாங்க.
அதாங்க. ஆ, சாப விமோச்சனம் வாங்கிறது தும்பப்பூ. நம்ம இன்னைக்கு தெரியல, அந்த காலத்தில் சும்மா காதில் பிடுங்கி ஒன்று வச்சு போவாங்க பார்த்துக்கிறீங்களா? இன்னைக்கு இல்லை. ஆனால் அன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கோம், பத்து அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப்பில் தும்பை புடிய பிடுங்கி தலையை சுற்றி போடுங்க, ஆற்றுல விடுங்க, தும்பம் தீரும்னா நிறைய பேர் பிடிங்க அதை வீசுனாங்க. ஆனால் தும்பை செடி தண்ணி ஊற்றுனா பாவம் தீரும். நல்லா பாருங்கள், ஆலமர வேர் இருக்குது இல்லையா, ஆலமர வேர், அந்த ஆலமர வேருக்கு சக்கரை தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். ஆலமர வேருக்கு. ஆ, அது ஏங்க பரிகாரம் எப்படி கிரியேட் பண்ணோம் சார்? ஆலமரம் என்ன நட்சத்திரம்? Very good. அடுத்த நட்சத்திரம் பூரம். பூரம் சர்க்கரையா? ஆலமரம் மகமா? அப்போ சக்கரை தண்ணி ஊற்றுங்க, ஆலமரம் அதிர்ஷ்டம் தேடி வருமல்ல சுக்கரை.
பூர நட்சத்திரம் நான் தான் கற்கண்டு கொண்டு வந்தேன்.
கரெக்டுங்களா? சக்கரை தண்ணி ஊற்றுங்கண்ண, சர்க்கரையை தண்ணியில் ஊற்றி சர்க்கரை பாவு வேருக்கு ஊற்றுங்கண்ண, வேருக்கு ஆலமரத்தோட வேருக்கு சக்கரை தண்ணி ஊற்றி தொட்டு வணங்கி நெத்தியில் ஒன்றே ஒரு மண்ணை வைங்கண்ண, காசு வருது. எல்லாரும் முன்னோர்களும் அதில் தானே தங்கியிருக்காங்க சார். அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்? தெரியலன்னா சொல்லலாம், தெரிஞ்சிருந்தால் நிறைய யூடியூப்பில் சொல்ல வேண்டியது வரும்.
லிங்க் அனுப்பிட்டேன், ஷேர் பண்ண சொல்லுங்க.
ஐயா இன்னொரு லிங்க் அனுப்பிட்டாருங்களா? இது வந்து நம்ம டீ சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அது பிரேக் ஆனதுனால அந்த லிங்க்கில் இருக்கிறவங்க எல்லாரும் கட் ஆகிட்டாங்க, உலகத்தில் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம். இப்போ ஒரு லிங்க் அனுப்பிச்சிருக்காரு, அந்த லிங்க்கில் நீங்கள் கொஞ்சம் அப்படியே லைட்டாக பேசிகிட்டே அனுப்பிச்சி விட்ருங்க. அம்மா அனுப்பிச்சி விடுங்க எல்லாத்துக்கும். சார் அந்த ஆலமர பரிக ஆலமரத்தினுடைய ரகசியம் வேணுமா?
ஆழமான மரம். ஏங்க வாழைப்பழம் வேண்டாங்கிற குரங்கு இருக்குங்களா? ஆலமரம், ஆழமான மரம்.
சார், ஆலமரத்தோட பரிகாரத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. ரொம்ப சந்தோஷம், சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் அதில் ஒரு நாலு பேர் கேட்டிருப்பாங்க, மீதி ஒரு முப்பது பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. அந்த பரிகாரம் யார் எப்படி சொன்னாலும் தெரியாமல் போயிடும். அந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் யாராவதுக்கு திதி கொடுக்காம ஏமாந்து விட்டுட்டீங்கன்னா ஆலமரத்துடைய வேர் மேலே வேர் மேலே கொண்டு போய் பிண்டத்தை கொண்டு போய் அது மேலே வச்சிங்கனாலே முன்னோர்களுடைய சாபம் பூரா நீங்கிடும். சரிங்களா? அந்த முன்னோர்களுடைய சாபம் நீங்கிரும். அங்கே தெர்பை கொண்டு போய் ஐயரை கூட்டிகிட்டு போய் ஆலமர வேறு கட்டை வச்சு தர்ப்பணம் கொடுக்க சொன்னீங்கன்னா முன்னோர்களெல்லாம் அந்த காலத்தில் ஆலமரத்தில் தான் நிறையா பேருடைய உயிர் போயிருக்கு. அங்கே தான் அந்த ஆத்மா வாழுது. அங்கே தான் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். அது ஏன் நல்லா யோசிங்க. ஜோசிப்படி காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாவது வீடு சார்? காலச்சக்கரத்துக்கு எத்தனாவது வீடு? அஞ்சு. அஞ்சு பூர்வீகமா? மக நட்சத்திரம் ஆலமரமா? அந்த காலத்தில் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை ஆயிட்டா பிரச்சனை பஞ்சாயத்து எங்கே வைப்பாங்க? அங்கே வச்சா பிரச்சனை செய்ய முடிஞ்சிருது. அதுக்கு என்ன காரணம்?
அஞ்சாம் பூர்வ புண்ணியம்.
பூர்வ ஜென்ம புண்ணியம், முன்னோர்கள் எல்லாம் நல்லா பொழை சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? விஞ்ஞானப்படி என்ன காரணம்? அங்கே வச்சு பிரச்சனை பற்றி பேசுனீங்கன்னா பஞ்சாயத்து சாதகமாக முடியறதுக்கு என்ன காரணம்?
அது மட்டும் தான் ஐயா. அது அதோட வேர் வந்து எல்லாத்தையும் தாங்கி இருக்கிறதுனால அதோட தண்டு தாய்
ஆழமான மனசு.
ஆ ஐயா கரெக்டாக தான் சொல்கிறாரு.
எல்லாம் தாங்கியிருக்கு.
தாய்க்கு சும கொடுக்காத ஒரே மரம் ஆலமரம். அந்த ஆலமரத்தினுடைய வளர்ந்து எல்லாமே ஒரு தண்டில் நிற்க எல்லா மரமும். அந்த ஒரு வேர் மட்டும் மறுபடியும் திரும்பி வந்து அந்த வேர் சுற்றி வர மண்ணில் பிடிச்சிக்கிட்டு சென்டரில் இருக்கிற தாய்க்கு சுமையில்லாமல் வச்சிருக்கிறது ஒரே மரம் ஆலமரம்.
தெரிஞ்சுக்க. ரெண்டாவது ஆலமரத்தில் எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் என்ன விழுந்தாலும் சின்ன காய் தான் ஆபத்துக்கு.
சின்ன காய் தான். அதில் ஒரு ரகசியம் சொல்லிட்டுங்களா? ஆலமரத்தில் ஆலமரத்தை சுற்றி எந்த விதை போட்டையினாலும் முளைக்காது.
உண்மைங்க. அதுக்கு
ஐயா நவதானியத்தையே ஆலமரத்தை சுற்றி தூவ சொல்கிறாங்க. அதுவும் ஒரு சிறப்பான பரிகாரம்.
ஆமாம், அது இறச்சுடுங்கிறாங்க. ஏதாவது விதைச்சிங்கன்னு வைங்களேன், ஆலமரத்தை சுற்றி ஏதாவது செடிகளெல்லாம் வச்சிங்கன்னா அந்த செடி காஞ்சு போயிடும்.
புல்லு பூண்டு கூட
என்ன காரணம்
சொல்லுங்க தெரியும்.
சார்? விஞ்ஞானமாக என்ன காரணம்?
பறவைகள் பூரா வருங்கய்யா. இந்த விதையை தின்னு போடும்.
வெயில் வெயில் படாத ஐயா.
அதுதான்
ஐயா கரெக்டாக சொன்னார். சூரிய ஒளி அங்கே படாது.
வெயில் வெயில் படாது.
சுற்றி வர சூரிய ஒளி கரெக்டாக டெம்பரேச்சர் அந்த இடத்துக்கு வராது. ஆனால் தாவரத்துக்கு சூரிய ஒளி தேவை. ஆனால் எல்லாமே ஆலமரத்தை சுற்றியும் அதோட நிழலில் எந்த பொருள் வச்சாலும் வராது. அதனால தான் சூரியனுடைய பிம்ப ஒளி சக்தியை ஆலமரத்தோட நிழலுக்கு வராதனால தான் அங்கே என்ன வந்த விதைச்சினாலும் அவ்வளோ தூரம் இடம் அந்த ஆலமரத்துக்கே சொத்து. அதனால தான் பஞ்சாயத்து பண்ணும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பொழைங்கன்னு சொன்னதுக்கு காரணமே, ஒரு வேரோட இன்னொரு வேர் பின்னி பிணைஞ்சு இருக்கிறதுனால பிரிஞ்சு போக மாட்டாங்க. எப்படி அதனால தான் இந்த என்ன படம் சூனா பானா படத்தில் பார்த்தீங்கல்ல, இந்த பஞ்சாயத்தை கலைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்னு. அதுக்கு தான் இல்லையாங்க, எந்த மரத்தடியில் வச்சுக்கிறாங்கன்னு. சரி, அந்த இடத்துல தண்ணி ஒன்று வைப்பாங்களா பஞ்சாயத்தில்? ஆமாம், அந்த தண்ணி ஏன் வைக்கிறாங்க? சந்திரனோட ஆதிக்கம் தண்ணி, சந்திரனா மனசு. இந்த மனசு சரியில்லைன்னு தானே பஞ்சாயத்தை. அப்போ தண்ணி வச்சா அந்த நிலா சந்திரனுடைய ஆதிக்கம் அங்கே வர்றதுனால தான் அந்த பவர் வருது. அதனால தான் பஞ்சாயத்து வச்சா காலையில் வைப்பாங்க, இல்லாட்டி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வைப்பாங்க. எல்லோரும் மந்தைக்கு வாங்க பஞ்சாயத்து கூட்டுறேன் சொல்கிறாங்கல்லங்க. ஏன்? நிலாவுடைய பவர் அந்த தண்ணியில் வந்துருச்சுனாலே அங்கே பிரச்சனை தீந்துடும். இது ஆலமரத்தோட ரகசியம். அதனால தான் முன்னோர்களுக்கெல்லாம் என்னைக்காவது நீங்கள் திதி கொடுக்குறதா இருந்தால் ஆலமரம் இருக்கிற இடத்துல போய் அந்த வேர் ஊன்றி இருக்கிற இடத்துல பறித்து அந்த இடத்துல பிராமணரை கூட்டிகிட்டு வந்து தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா அஸ்வமேதை யாகம் நடத்தினதுக்கு சமம். இதை செஞ்சு பாருங்கள், எவ்வளோ அழகான பரிகாரம். நாங்கள் திதி கொடுக்க போனோம்னா சாட்டை என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஆலமரம் கிடைக்கல, கடலோரம் நதியோரம் தான் போய் கொடுக்கணும்னா இப்போ என்ன பண்ணிடுறோம்னா, சாமி கும்பிட்டு ஆலமரம் வேற கொஞ்சம் வேரோடு அறுத்துட்டு வந்து அந்த வேரில் தர்பை வச்சு இப்போ வே வே கொடுக்குறோம். ஆலமரம் கிடைக்கலன்னு என்ன பண்ணுவீங்க? அந்த வேறு சாட்சியை செய்கிறவங்கன்னு செஞ்சு கடலை விடுறோம். ஏன்? அந்த முன்னோர்களுக்கு மக நட்சத்திரம் ஆலமரமே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மக நட்சத்திரமும் உங்களுக்கு யோனி பொருத்தம் வந்து அந்த காலத்தில் யாருக்கு யோனி பொருத்தம் எத்தனாவதா வருது? அஞ்சாவதாக வருது. அஞ் ஐயா சொல்லுங்க, அஞ்சா? தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, அஞ்சு வருது. அஞ்சாம் மனதான் குழந்தை. குழந்தை உருவாகிறதுக்காகத்தான் மக நட்சத்திரம் ஆண் எலியாவும் பூர நட்சத்திரம் பெண் எலியாவும் இனப்பெருக்கம் அதிகமாக பதினாறு நாளைக்கு ஒருக்கா குட்டி போடக்கூடிய ஒரே மிருகம் எலி மட்டும்தான். அதனால் இனப்பெருக்கமாகறனால தான் காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் இடம் யோனி வச்சாங்க. அதனால தான் யோனின்னு வந்தது. அதனால தான் குடும்ப தாம்பத்திய வாழ்க்கை, இனப்பெருக்கங்கள் இதெல்லாம் உருவாகிறதுக்காகத்தான் அந்த பவர் அஞ்சாம் பாவத்தில் காலச்சக்கரத்துக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு ஜோசின்னு சொல்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அஞ்சாம் பாவம் குழந்தை, அஞ்சாம் பாவம் பூர்வீகம், அஞ்சாம் பாவம் குலதெய்வம். அந்த காலத்தில் ஆலமரத்தடியில் தான் கொண்டு போய் குலதெய்வ கல்லை நட்டை வச்சு கும்பிடுவாங்க முன்னோர்களெல்லாம். கல்லை தூக்கி கோபத்தில் சண்டை போட்டாங்கன்னா அந்த மரத்தை தான் கும்பிடுவாங்க, இல்லைங்களா ஐயா? கோபத்தில் சண்டை வந்துடும் பங்காளிகளுக்குள்ள, நான் கும்பிடு நீ கும்பிடுன்னு. கடைசியில் கோயில் அங்கே இருக்காது, சாட்சியாக மரம் தான் இருக்குது, மரத்தை போய் கும்பிட்டு வருவாங்க. அதனால தான் முன்னோர்கள் எல்லாம் அஞ்சாம் பாவம். அதனால முன்னோர்கள் ஆலமரத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு இதுதான் காரணம். அப்போ எவ்வளோ விஞ்ஞானம் இருக்குது பார்த்தீங்களா?
இது இந்த ரகசியமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அம்மா உங்களுக்கு புரியுதா? ஆ, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் பரிகாரத்தோடு செயல்படணும். எந்த காரியமாக இருந்தாலும் பரிகாரத்தோடு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் பலிதமாகும். நீங்கள் நம்ம அங்கலட்சணம் பிரச்சனை இருக்குல்லங்கம்மா, நம்மளை எல்லாரும் நம்ம முகத்தை முகத்தை பார்த்து திருஷ்டியோ உடம்புல நம்மளை பார்த்து ரசித்தாலோ அதோட தாக்கம் நம்ம மேலே வந்துட்டாலோ அது உங்களுக்கு தேவைதானே. நல்ல புடவை கட்டிட்டு போகிறோம், நாலு பேர் பொறாமல் பார்த்து படுறாங்க, அவங்களுக்கு பரிகாரம் வேணுமல்ல. என்னங்கய்யா, அதுக்கு உங்களுக்கு பரிகாரம் வேணுமல்லன்னு. நம்ம முகத்தை நம்மகிட்ட இருக்கிற அழகு அது எல்லாம் உருவத்தையும் நம்ம ஜோடித்து பார்க்குறத விட நம்ம அழகு நம்மளுக்கு தெரியும், அதையும் பழிப்பாங்க. நம்ம அங்க லட்சணங்கள் குறையாமல் வாழணும். நம்ம தேஜஸ் பவர் நம்மளை விட்டு போகாமல் இருக்கணும்னா அங்காளம்மன் கோயிலில் போய் ஒரு மாலை வாங்கி போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். உங்களோட அங்கத்துக்கு தொம்பரும் வரவே வராது. அதுக்கு பேரே என்னங்க?
அங்க பல்லடம் கார்னர்ல இருக்கு.
ஆ, மேல்மலையனூர் அங்காளம்மன். எல்லா பக்கமும் இருக்குது. அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு பேரே என்ன? அங்காளம்மன். உங்களோட அங்கத்தை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் எது? அங்காளம்மன். அங்காள ஈஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, அங்காள அம்மன், இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, இவங்க தான் உங்கள் அங்கத்தை பாதுகாக்கக்கூடியவங்க. நம்ம உடம்புல எங்கெங்கே எல்லாம் ஊனமாக இருக்குதோ அந்த கோயில் போயிட்டு வந்தால் அந்த ஊனம் சரியாகும்.
எங்களுக்கு குலதெய்வம்.
இந்த பாருங்க குலதெய்வம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த அங்காளம்மன்.
என்னோட குலதெய்வம்
என்ன பாருங்க ஐயா,
பச்சை புடவை வாங்கி சார்.
ஒரு ஆளுக்கு கண்ணு மங்களா தெரிஞ்சது, ஒரு ஆளுக்கு கண்ணு மங்களா தெரிஞ்சது. நீங்கள் கண்ணம்மா கோயிலுக்கு போய் கண்ணாத்தாள் கோயிலுக்கு போய் ரெண்டு கண்ணடக்கு வாங்கி போடுங்கண்ண. இப்போ அவருக்கு